அமானுஷ்யத்தை மையமாக கொண்ட பல திகில் கதைகளையும் நாம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வரிசையாக பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்குமான ஒரு சிறப்பான திகில் நிறைந்த ஒரு கதை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஜப்பானில் பல horror மூவிஸ் இருக்குது. அதில் ஃபேமஸான ஒரு மூவின்னு நாம் ரிங் மூவியை சொல்லலாம். இந்த ரிங் படத்தோட கதை என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் ஒரு சபிக்கப்பட்ட வீடியோ டேப் இருக்கும். அந்த வீடியோ டேப் யாராவது ஒருத்தருக்கு எங்கிருந்தாவது எதர்ச்சியாக கிடைக்கலாம். அந்த வீடியோ டேப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அவங்க அதை போட்டு பார்த்துருவாங்க. அந்த வீடியோவில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர கொடூரமான புகைப்படங்கள், வீடியோஸ் எல்லாமே இருக்கும். இந்த வீடியோஸை அவங்க ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வீடியோவை காப்பி பண்ணி 7 நாளைக்குள்ள வேற யாரையாவது நீங்கள் பார்க்க வைக்கலன்னா அந்த வீடியோவை பார்த்தவங்க இறந்து போயிடுவாங்க. இதுதான் அந்த மூவியோட அடிப்படை கதையே. இந்த மூவியை ஹாலிவுட்ல கூட ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதுவும் பயங்கர ஹிட் ஆயிருச்சு. ஆனால் உங்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த படத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த ஆவி உண்மையான ஆவி அப்படிங்கிறது எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்? அப்படி பயமுறுத்தக்கூடிய அந்த ஆவிக்கு பின்னாடியும் ஒரு சோகமான கதை இருக்கு. அந்த வரலாறை இப்போ நாம பார்க்கலாம். 1900 காலகட்டங்களில் sadako அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அந்த பெண்மணியோட அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா இருந்திருக்காங்க. அந்த பெண்மணியோட அம்மாவுக்கு எவ்வளவோ மருத்துவ சிகிச்சைகள்லாம் பண்ணியும் அந்த மனநல நோய் சரியாகவே இல்லை. எவ்வளவோ சிகிச்சைகள் கொடுத்து அந்த அம்மாவுக்கு சரியாகாததுனால கடைசியா குக்கோரோ அப்படிங்கிற ஒரு டாக்டர் கிட்ட அந்த பெண்மணி அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த மருத்துவர் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு சிகிச்சை மட்டும் கொடுக்காம பல பரிசோதனையும் அந்த பெண்மணி மேல செஞ்சு பார்த்துருக்காங்க. அந்த பரிசோதனை எல்லாமே வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அது எல்லாத்தையும் ஒன்னா யோசிச்சு ஒரு புஸ்தகம் எழுதி அந்த புக்கையும் அவரு பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்காரு. அப்படி எழுதப்பட்ட பல புஸ்தகங்கள்ல முக்கியமான ஒரு புத்தகம் மட்டும் பயங்கர விமர்சனமா பேசப்பட்டுச்சு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாமே ஒரு ஃபேக், இது உண்மையானதே கிடையாது, இந்த பெண்மணி ஒரு ஃப்ராடு, இவங்க இந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னு சொல்லி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் பல பேரும் பல விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சடாக்கோவுடைய அம்மாவை பல பேர் பார்க்குறப்பெல்லாம் இந்த அம்மா ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லி ஏளனமாகவும் பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி இந்த பேச்சின் காரணமா பயங்கர மன அழுத்தம் அவங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு. அதனால ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களே தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிடுறாங்க. அவங்க அம்மா இறந்து போனதை நினைச்சு சடாக்கோவும் பயங்கர மன அழுத்தத்துக்கு உள்ளானா. அதுக்கப்புறம் இந்த sadako அவங்க அப்பா கிட்ட மனிதர்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு தனி இடத்துல தனிமையில இந்த பொண்ணு வளர்க்கப்பட்டா. இந்த பொண்ணுடைய அப்பா டெய்லிக்கும் வேலைக்கு போக மாட்டாரு, தண்ணி அடிச்சுட்டு வீட்லயே தான் இருப்பாராம். அதுக்கப்புறம் சடாக்கோவும் பருவ வயதை அடைஞ்சதும் அவங்க அம்மா மாதிரியே இவளும் பயங்கரமா மனநலம் பாதிக்கப்பட்டா. உடனே அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் ஃபுக்காரேவை கூப்பிட்டு இந்த சடாக்காவுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்றாரு. உடனே டாக்டர் ஃபுக்காரே அவங்க அம்மா மேல பல எக்ஸ்பிரிமெண்ட்டையும் பண்ண மாதிரியே இவ மேலையும் நிறைய எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி நிறைய புக்ஸ் எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால இந்த விஷயத்த அந்த பொண்ணுடைய அப்பா கிட்டேயே சொல்றாரு. உங்க மகளை நான் டோக்கியோவுக்கு கூட்டிட்டு போறேன், அங்க வச்சு உங்க பொண்ணுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, இவ மேல நான் ஒரு சில எக்ஸ்பிரிமெண்ட்டையும் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணுடைய அப்பா அவருக்கு காசு வரும் அப்படிங்கிற காரணத்துக்காக சரி நீங்க இவளை டோக்கியோவுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த டாக்டர் சடாக்கோவை கூட்டிட்டு டோக்கியோவுக்கு போயிடுறாரு. அங்க போனதும் sadako மேல நென்ஷா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை பண்றாரு. நென்ஷா அப்படின்னா டேட்டோகிராஃபி, அதாவது தாட் போட்டோகிராஃபி. இந்த தாட் போட்டோகிராஃபினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க மனசுல நினைக்கிறத போட்டோகிராஃபி மூலயமா வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இந்த தாட்டோகிராஃபி. பல பேருடைய போட்டோஸ், அவர் நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே sadako அந்த போட்டோஸ்ல வெளிப்படுத்துறா. இந்த தாட்டோகிராஃபியும் அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் பயங்கர பிரபலமா பேசப்பட்டுட்டும் வந்துச்சு. ஆனா இந்த sadako எப்படி அந்த தாட்டோகிராஃபியை செயல்படுத்துறா அப்படிங்கிறது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமான விஷயமாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் ஃபுக்காரி இந்த தாட்டோகிராஃபிக்கும் ஒரு புக் எழுதி அதையும் பப்ளிஷ் பண்றாரு. அந்த புக்கும் பயங்கர பிரபலமாகுது. அதுக்கு அடுத்ததா ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த sadako கிட்ட சொல்றாரு. ஆனா sadako இந்த மாதிரி எக்ஸ்பிரிமெண்ட்லாம் பண்ணதுனால தான் நம்ம அம்மாவும் இறந்து போனாங்க, அதனால இந்த எக்ஸ்பிரிமெண்ட்லாம் நமக்கு பண்றதுனால நாமளும் அதே மாதிரி பாதிப்புக்குள்ளாய் இறந்து போயிருவோம் அப்படின்னு நினைச்சு நான் இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு sadako அந்த டாக்டர் கிட்ட சொல்லிடுறா. நான் இங்கிருந்து போறேன், தயவு செஞ்சு என்ன தேடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா இந்த sadako. இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த டாக்டர் ஃபுக்கோரேக்கும் சடாக்கோவுக்கும் இடையில பயங்கரமான வாக்குவாதம் நடக்குது. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து இந்த sadako அந்த இடத்துலயே இல்லை. அவ எங்க போனா, என்ன ஆனா அப்படிங்கிற விஷயம் கூட அங்க இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியல. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சடாக்கோவை அந்த டாக்டர் ஒரு காட்டு பகுதிக்கு கூட்டிட்டு போய் கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சுட்டதாகவும், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிணத்துல சடாக்கோவுடைய உடலை தூக்கி போட்டுட்டு அந்த கிணற்றின் மேல ஒரு பெரிய கல்லை வச்சு அந்த கிணத்தை மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இப்ப பார்க்கலாம். சடாக்கோவுக்கும் டாக்டர் ஃபுக்கரேவுக்கும் இடையில பயங்கர வாக்குவாதம் அப்போ ஏற்பட்டிருக்கு. அப்போ கோவத்துல டாக்டர் ஃபுக்கோரே சடாக்கோவுடைய கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்காரு. அதனால sadako மயங்கி விழுந்துடுறா. ஆனா டாக்டர் ஃபுக்கோரே sadako இறந்து போயிட்டான் அப்படின்னு நினைச்சு அவரு அவளை அந்த காட்டுப்பகுதியில இருக்கிற ஒரு பெரிய கிணத்துக்குள்ள இந்த சடாக்கோவுடைய உடலை தூக்கி போட்டு இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கிணத்துக்கு மேல ஒரு பெரிய கல்லை போட்டு மூடிடுறாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே sadako முழிச்சு பாக்குறா. அந்த இடம் ஃபுல்லாவே இருட்டாகி இருக்கு. அதை பார்த்த sadako ரொம்பவும் பயந்து போயிருக்கா. சரி, நாம இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லி பல முறை அந்த கிணத்துக்குள்ள இருந்து வெளியே வர ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா அவளால அந்த கிணத்துக்குள்ள இருந்து வெளியே வரவே முடியல. ஏன் அவளால வெளில வர முடியலன்னு பாத்தீங்கன்னா, அந்த டாக்டர் ஃபுக்காரே அந்த கிணத்தோடைய மேல பெரிய கல்லை வச்சு மூடிட்டு போயிருக்காரு. அதனால இந்த sadako எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அவளால அந்த கிணத்துக்குள்ள இருந்து வெளியே வரவே முடியல. அந்த கிணத்துடைய உள் சுவர்கள் ஃபுல்லாவே அவளுடைய நகை கீறல்களும் கை தடயங்களும் மட்டும்தான் அங்க இருக்கு. சடாக்கோவுடைய கைகள் எல்லாமே பயங்கரமா சேதம் அடைஞ்சு ஒரே ரத்த காயங்களா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவளுடைய உடல்கள்லயும் பயங்கரமான ரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்படியே தொடர்ந்து 7 நாட்கள் sadako அந்த கிணத்துக்குள்ள இருந்து வெளியே வர முயற்சி பண்ணியிருக்கா. ஆனா அவளால அங்கிருந்து வெளியே வரவே முடியல. கடைசியா sadako 7வது நாள் அந்த கிணத்துக்குள்ளேயே இறந்து போயிடுறா. அப்படி அவ அங்க இறந்து போறப்ப அவளுடைய மனசுல ஒரு பயங்கரமான வஞ்சகம் இருந்துச்சு. அது என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ரொம்ப கெட்டவங்க. அவங்களுடைய தேவைக்காக நம்மளை என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால நாம அவங்க யாரையும் வாழ விடக்கூடாது, அவங்கள நாம பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியில அந்த நேரத்துல அவ அந்த தாட்டோகிராஃபியை பயன்படுத்தியிருக்கா. ஏற்கனவே இந்த டாக்டர் ஃபுக்கோரே சடாக்கோவை வச்சு எடுத்த அந்த வீடியோஸ்குள்ள தாட்டோகிராஃபியை வச்சு இந்த 7 நாட்கள் அவ கஷ்டப்பட்டதை அந்த வீடியோக்குள்ள புகுத்தியிருக்கா. அதனால தான் அந்த வீடியோவை பார்த்தவங்க 7 நாட்குள்ள இந்த வீடியோவை மற்றவங்க கிட்ட நீங்க பரப்பல அப்படின்னா இறந்து போயிடுவாங்க அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு முடிவில்லாத கதை. அதனால தான் இதுக்கு ரிங் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இப்போ அந்த டேப் எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது ஒரு மர்மமான விஷயமா தான் இருக்கு. எதுக்கும் அந்த டேப் உங்க வீட்டுக்கு வராம இருக்கணும்னு நீங்க வேண்டிக்கோங்க. சரி, இன்னைக்கு பார்த்த இந்த சடாக்கோவோட ரிங் கதை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு நம்ம இதே மாதிரி வேறு ஒரு அமானுஷம் நிறைந்த திகில் கதையோட நான் உங்களை சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.